தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகையை அவதூறாக பேசிய பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து புதுப்பட்டினத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் செல்வ பெருந்தகை இருந்து வருகிறார். நிலையில் நிகழ்ச்சி ஒன்றில் செய்தியாளர் சந்திப்பின் போது பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை செல்வ பெருந்தகையை ரவுடி என்றும் குண்டாஸ் வழக்கில் சிறை சென்றவர் என அவதூறாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திருக்கழுக்குன்றம் தெற்கு ஒன்றியம் புதுப்பட்டினம் பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாநில செயற்குழு உறுப்பினர் ஓ.வி. ரஞ்சித் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக கல்பாக்கம் நகரியத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்ததுடன் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். தொடர்ந்து கல்பாக்கம் நகரியத்தில் இருந்து கிழக்கு கடற்கரை சாலை வரை பாஜக தமிழக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து கல்பாக்கம் காவல் நிலையத்தில் அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளித்தனர். நிகழ்ச்சியில் மாநில பொறுப்பாளர்கள் ஆர். பெருமாள், அடங்கா அன்பு, பெருமாள் ஞானப்பிரகாசன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் ராஜேஷ், கிங் உசேன் உட்பட மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
எங்கள் தலைவரை இழிவுபடுத்திய ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
என் பேர் நாகமுத்து. செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தில் இருக்கிறேன். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் பொறுப்பில் இருக்கிறேன். கடந்த 6, 7ஆம் தேதியில் தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவர் கே. அண்ணாமலை அவர்கள், எங்களுடைய தேசிய கட்சியுடைய தமிழ்நாட்டு மாநில தலைவர் கு. செல்வப்பெருந்தகையார், ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் அவரை குறித்து குற்றப்பின்னணி உள்ளவர், ஹிஸ்ட்ரி ஷீட்டரு, குற்ற வழக்கில் தொடர்பு உள்ளவர்னு சொல்லி அவதூறான கருத்துக்களை தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க பரப்பி வரார். தவறான கருத்துக்களை சொல்கிறதே இவருக்கு ஒரு வேலையாக செஞ்சுன்னு வரார். இது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் உள்ள தமிழ்நாடு மட்டுமல்லாது இந்திய அளவில் உள்ள அனைத்து கட்சி தொண்டர்களும் பொறுப்பாகளும் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். அது சம்பந்தமாக இன்றைக்கி கல்பாக்கத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பாக தலைவர் ஓவிஆர் ரஞ்சித் அவர்கள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் பிசிசியுடைய தலைமையில் இந்த மாவட்டம் முழுக்க இருக்கிற தொண்டர்கள், பொறுப்பாளர் அனைவரும் ஒருங்கிணைஞ்சு இந்த கல்பாக்கம் ECR சாலையில் எங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சுருக்கிறோம். தொடர்ந்து திரு கே அண்ணாமலை அவர்கள் மீது அவதூறு வழக்கு பதிவு செய்ய முடியும். ஒரு தலித் தலைவர் மீது தொடர்ந்து இது மாதிரி குற்றச்சாட்டுகளை அவருடைய வளர்ச்சிக்கு குந்தகம் விளைவிக்கும் விதமாக, அவருடைய வளர்ச்சி பொறுக்காமல் பொறாமையின் காரணமாக அவர் மேலே தவறான கருத்துக்களை பதிவு செய்கிற அவர் மீது தேசிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே அவரை கைது செய்யணும். தொடர்ந்து அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி அதன் மூலியமாக அரசியல் ஆதாயம் தேடணும், சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி மக்களை திசை திருப்பி குழப்பிடணும், திசை அந்த தவறான போக்கில் அவர் ஈடுபடுறார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய தலைவர் செல்வ பெருந்தகையார் அவர்களை பற்றி தவறான கருத்துக்களை சொன்ன அவர் விரைவில் பகிரங்கமாக மக்கள் மத்தியில் மன்னிப்பு கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்க தவறுனா தமிழ்நாடு தழுவி தொடர்ந்து இதை விட பல மடங்கு கூட்டத்தை திரட்டி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களும் கண்டன போராட்டம் நடக்கும்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
எல்லாம் போங்க.